ஆக உலக நாடுகள் பாகிஸ்தானை ஓரம் கட்டணும். பாகிஸ்தானுக்கு உலக நாடுகள் கண்டனம் பண்ணணும். உலக நாடுகள் எந்த உதவியும் செய்யக்கூடாது. இனிமேல் பாகிஸ்தான் நாடு நம்ம பாரத நாடு விளையாடவே கூடாது. பாக்கி உடனே நம்ம தூதரகத்தை அங்கே மூடிடணும். அதை நம்ம உடனே நம்ம பாரத பிரதமர் நடவடிக்கை எடுக்க பாரத பிரதமருக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக்கிறேன். அதே மாதிரி உலக நாடுகள் எந்த உதவியும் அவனுக்கு செய்யக்கூடாது. இராணுவ தடவாள தளவாடங்கள் பூரா எந்த நாடும் அவனுக்கு கொடுக்கக்கூடாது. இன்றைக்கி இந்தியாவை எப்படி செய்யணும், நாளைக்கு எல்லா தீவிரவாதிகளுடைய இரு புகலிடம் பாகிஸ்தான் தான். அதாவது கத்தி எடுத்தவன் காடு புக்காரின்னு திருமூலர் திருமந்திரம் சொல்கிற மாதிரி பாகிஸ்தானுக்கு விரைவில் அறிவு காலம் நெருங்கிடுது. தக்க ப பதிலடி நம்ம பாரதம் கொடுக்கணும். இதுதான் என்னுடைய இது வன்மையாக அதை கண்டிக்கிறேன்.
இருபத்தெட்டு இந்துக்கள் வந்து இறந்துருக்கிறாங்க.
அது சொல்லி சொல்லி கொண்டிருக்கான். இப்போ நம்ம பா இந்த இங்கே உள்ள இங்கே உள்ளது இதுகெல்லாம் வந்து இந்த வக்போர்டை பற்றி எல்லாம் கூ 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 ஊனு கழுதல் இதுக்கு என்ன ஏ சொல்கிறானுங்க? ஒரே அடியாக ஒரே கண்டனம் சொல்லிட்டு போடுறானுங்க. சட்டமன்றத்தில் பண்ணியிருக்காங்க. நீ தீவிரவாதினா யார்? தீவிரவாதியின் இருப்பிடமே பாகிஸ்தான் தான். எங்கேயாச்சும் நம்ம ஆளுக்கு ஏதாச்சும் ஒன்று பே ஏதாச்சும் ஒன்று பேசினா நம்மளை தீவிரவாதி மதவாதி. இப்போ மதவாதி பூரா பாகிஸ்தான் தானே இருக்கோம். அதை என்ன சொல்கிறாங்க ஐயர்? என்னையா மதவாதம் பூரா எங்கே இருக்குது? பாகிஸ்தானத்தில் உடைய பாகிஸ்தானத்தான் அதுக்கு பல்கலைக்கழகமாக இருக்குது.